மகர ராசிக்காரர்களை பொறுத்தவரையிலும் இந்த பங்குனி மாதம் நல்ல ஒரு ஏற்றமான மாதம். குருவின் பார்வை இருக்கிறதுனால உடல் நலத்தில் நல்ல ஏற்றம், தந்தையின் உடல் நலத்தில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். தாயின் உடல் நலத்தில் சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய காலகட்டம். புதிய வீடு மனை வாங்கக்கூடிய பாக்கியம், அதற்காக புதுசாக கடன் வாங்கக்கூடிய பாக்கியம் இருக்கும். தொழிலில் பெரிய அபிவிருத்தி இருக்கும். கூட்டு தொழிலில் பெரிய ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம். உங்களுடைய தொழிலில் பெரிய அபிவிருத்தி, அதன் மூலியமாக பார்த்தீங்களேனால் உங்களுடைய ராசிக்கு இப்போ அஞ்சு பத்து அதிபதி மூன்றாம் இடத்தில் உச்சம் பெறதுனால தொழிலில் எல்லா முயற்சிகளும் வெற்றி பெறும். குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. ஒரு ஆண், அதாவது இவ்வளவு நாளாக குழந்தை இல்லாமல் ஆண் மலட்டுத்தன்மை இருப்பவர்களுக்கு இப்போ ஆண் வீரியம் அதிகமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இரண்டாவது திருமணத்திற்கு பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் நிச்சயமாக இரண்டாவது திருமணமாகக்கூடிய பாக்கியம் உண்டு. மூத்த சகோதர சகோதரிகள் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா இந்த மகர ராசிக்காரர்களுக்கு இந்த பங்குனி மாதம் எல்லா விதமான ஏற்றமும் சிகரத்தில் அமரக்கூடிய பாக்கியமும் உண்டாகும்.